லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்னை விட வந்து டைரக்ட் ஈக்விட்டி ரிட்டர்ன் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது டேட்டா இருக்கா?
கண்டிப்பாக சார், இப்போயே கூட டேட்டாலாம் கொடுத்துருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டை விட டைரக்ட் ஈக்விட்டி ஃபண்டு அதிகமாகத்தான் இருக்குது. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்ன்ஸை விட அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நானும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இங்கே ஷேர் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டுடைய அட்வான்டேஜ் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் அங்கே மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த மட்டும் முதல்ல சொல்கிறது லாங் டேர்ம், குறைஞ்சபட்சம் 5லேருந்து 7 வருஷம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத அவங்களுடைய ஒரு ரூல்ஸாகவே வச்சுருக்கிறாங்க.
ஒரு சப்ஸ்கிரைபர் கூட அந்த கேள்வி கேட்டிருந்தாரு, மேடம் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கேட்டு சொல்லுங்கள் அப்படி.
இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அதிக அளவு லாபமும் கிடைக்கும், அதே மாதிரி அதிக அளவு நஷ்டத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிபேட் மாதிரியே நீங்கள் நடத்தலாம். அப்புறம் நடத்தும் போது
ஒன்று நடத்துவோம். ஃபார்மா செக்டர் அப்படின்றது ரொம்ப அண்டர் வேல்யூடு செக்டராக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஃபார்மா செக்டருக்கான தேவை அப்படின்றது அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி டீ ஷாப் வந்து ஒவ்வொரு தெருவுலையும் நம்ம பார்க்க முடியுமோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து மெடிக்கல் ஷாப் வந்து ஒவ்வொரு தெருவுலையும் வர்றதை பார்க்க முடியுது. அப்போ ஃபார்மா செக்டரை பொறுத்தவரையில் ஏன் வந்து இன்வெஸ்டர்ஸ் அதிக ஆர்வம் காமிக்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணுறது?
ஃபார்மா செக்டர் எப்போதுமே நல்ல செக்டர் தான். லாங் டேர்மில் வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செக்டர் தான். இருந்த போதிலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ்கள் இருக்காங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சன் ஃபார்மா சிப்ல அது மாதிரி கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக IPO வழியாக நிறைய மெடிக்கல் கம்பெனிஸ் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ காம்படிட்டர்ஸ் அங்கே வந்து அதிகம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிகளுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இதுக்கெல்லாம் பெரிய லெவலில் நிதி ஒதுக்கீடுலாம் போகிறது கிடையாது. அதே மாதிரி இவங்க புதுசு புதுசாக நிறைய மருந்து, இப்போ கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபார்மா இண்டஸ்ட்ரி அவ்வளோ ரொம்ப ரொம்ப டவுனில் இருந்தாங்க. கொரோனா வந்தோட பிறகு பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரி தான் அந்த வருஷத்தில் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு ஏதாவது புதுசு புதுசாக நோய்களோ இல்லை புதுசு புதுசான மருந்துகள் கண்டுபிடிக்கும் போது தான் அந்த கம்பெனிகளுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய லைஃப்பில் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ரிட்டர்ன் கொடுக்குமே தவிர ஒரு நல்ல அதிகப்படியான ரிட்டர்ன்ஸை வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரி கொடுக்கறது இல்லை. அதனால நிறைய பேர் அதை வந்து தேர்வு செய்யறது இல்லை. இப்போ ஃபார்மா அப்படிங்கிறது வந்து மெடிக்கல் பண்ணுற கம்பெனி மட்டும் கிடையாது. இப்போல்லாம் லேபுலாம் வந்திருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் top most company, daily top கெய்னர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஃபார்மான்னு வரும்போது இப்போல்லாம் ப்ரெசென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு லேபரேட்டரிஸ்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்டடாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிகளும் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ புதுசு புதுசான ஒரு கம்பெனிகள் இன்னோவேட்டிவ் திங்கிங்கோட ஃபார்மா இண்டஸ்ட்ரி வரும்போது அது நிச்சயமாக ஃபார்மா இண்டஸ்ட்ரி நல்ல லாபத்தை கொடுத்துருக்கு.
இப்போ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எவ்வளோ கம்பெனிஸ் வந்து லிஸ்டடாக இருக்காங்க மேம்? இப்போ வந்து ஃபார்மா பற்றி நம்ம பேசணும். பேசும்போது சன்ஃபார்மா வந்து கிட்டத்தட்ட அதோடைய owner Dilip Sanghvi 24 billion own பண்ணுறாரு. அதுக்கு பிறகு சைரஸ் பூனாவாலா அவர் வந்து Serum Institute of India 21 billion own பண்ணுறாரு. அதே மாதிரி சைடஸ் 10 பில்லியன் ஓன் பண்ணுறாங்க பங்கஜ் பட்டேல் அப்படின்றவங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்தவரையில் எவ்வளோ பேர் வந்து லிஸ்டட் ஆயிருக்காங்க? சாரி, ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்தவரையில் எவ்வளோ கம்பெனிஸ் லிஸ்டட் ஆயிருக்கு?
லிஸ்டடான கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே புதுசு புதுசாக ஒரு 10 10 கம்பெனிக்கு மேலே லிஸ்டட் ஆகி வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் கிட்டத்தட்ட 53 புது கம்பெனிஸ் வந்து லிஸ்டட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லிஸ்டட் வந்து ஒவ்வொரு வருஷமும், அதுக்கு முன்னால் இன்னும் நிறைய வந்திருக்காங்க. ஸோ லிஸ்டடான கம்பெனிஸ் நீங்கள் A to Z கேட்டகரியில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 கம்பெனிக்கு மேலே லிஸ்டட் கம்பெனிஸ் இருந்திருக்காங்க. ஆனால் அதில் எல்லாருமே ஆக்டிவாக பையிங் செல்லிங் நடக்கிறது கிடையாது. ஆக்டிவாக ரன் ஆகிற கம்பெனின்னு எடுத்திங்கன்னா ஒரு 8,300லேருந்து 8,500 அந்த கம்பெனி தான் டெய்லி ட்ரேடிங்கு இந்த மாதிரிலாம் நடக்குது. அக்கேஷ்னலாக ட்ரேடிங் நடக்கிற கம்பெனி சில கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ அதை வைத்து தான் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கம்பெனிஸே பிரிப்பாங்க. ABC அந்த மாதிரி TZ இந்த மாதிரி கேட்டகரிஸே பிரியும். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் வரக்கூடிய லிஸ்டட் கம்பெனிஸும் நீங்கள் டோட்டலாக எடுத்தீங்கன்னா மோர் தேன் 50,000 கம்பெனிஸ்க்கு மேலே இருக்கிறாங்க.
லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்னை விட வந்து டைரக்ட் ஈக்விட்டி ரிட்டர்ன் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது டேட்டா இருக்கா?
கண்டிப்பாக சார், இப்போயே கூட டேட்டாலாம் கொடுத்துருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டை விட டைரக்ட் ஈக்விட்டி ஃபண்டு அதிகமாகத்தான் இருக்குது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாரும் எங்கே வந்தால் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? ஷேர் மார்க்கெட்டில் தானே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்க எல்லாரும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான ரிட்டர்ன்ஸை தானே கொடுக்கும். அவங்க பாதிக்கு பாதி பணத்தை எங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? ஷேர் மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மீதி பாதி பணத்தை தான் டிபெஞ்சர்ஸ், பாண்டு அந்த மாதிரிலாம் போகிறாங்க, FD அப்படிலாம் போகிறாங்க. ஸோ இந்த டிஐன்னு சொல்லுவோம், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். இவங்க ஷேர் மார்க்கெட்டில் உள்ள கம்பெனிகளை வாங்கும்போது தான் அந்த ஷேருடைய ப்ரைஸ் இன்னும் அதிகமாக ஏறுது. அப்போ ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்ன்ஸை விட அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மற்ற எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை விட இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அதிக அளவு லாபமும் கிடைக்கும், அதே மாதிரி அதிக அளவு நஷ்டத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிபேட் மாதிரியே நீங்கள் நடத்தலாம். அப்படி நடத்தும்போது கண்டிப்பாக சார் நடத்தலாம்.
நம்ம ஒன்று நடத்துவோம்.
ஆனால் என்னை பொறுத்த மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நாலேஜ் மட்டும் நம்ம அக்வயர் பண்ணிட்டோம்னா, ஏன்னா நானும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இங்கே ஷேர் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டுடைய அட்வான்டேஜ் நான் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியுமான்னு கேட்டு பாருங்களேன், 2 வருஷத்துல உங்களுக்கு ரிட்டர்ன் வருமானு கேட்டு பாருங்களேன். ஆனால் இங்கே அப்படி இல்லையே, எங்களுக்கு 3 மாதம் 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே ஒரு கணிசமான அளவுக்கு நாங்கள் ரிட்டர்ன்ஸை பார்த்துடுறோம். ஆனால் அங்கே மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த மட்டும் முதல்ல சொல்கிறது லாங் டேர்ம், குறைஞ்சபட்சம் 5லேருந்து 7 வருஷம் வெயிட் பண்ணுங்க.
அப்படிங்கிறத அவங்களுடைய ஒரு ரூல்ஸாகவே வச்சுருக்கிறாங்க. ஆனால் இங்கே எங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அப்படி இல்லையே. எனக்கு லிக்விடிட்டி, எனக்கு எப்போ வந்து ரிட்டர்ன் கிடைக்குதோ, எப்போ எனக்கு ப்ராஃபிட் கிடைக்குதோ, இல்லை நியூஸ் பேஸ்டாக நான் பண்ணுவேன், நான் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டை ஷார்ட் டேர்மில் கெயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டை விட்டால் வேறு வழியே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லாங் டேர்மில் வைக்கும்போது மியூச்சுவல் ஃபண்டு மாதிரியே உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்லேயும் அதிக அளவு லாபம் கிடைக்கும். இது மட்டும் அல்லாது ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு போனஸ்ஸு, ஸ்டாக் ஸ்பிளிட்டு, அதே மாதிரி டிவிடெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு. டிவிடெண்ட்டுக்கு கூட ஒரு டேக்ஸ் பெனிஃபிட், 5000 வரைக்கும் டேக்ஸ் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. கேபிட்டல் கெயின் டேக்ஸு, இன்னும் நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். டிமெர்ஜர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜான விஷயங்கள். ஸோ நல்ல புரிதலோட நல்ல திறனாய்வு செய்து இறங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேக்காக சொல்லலை, மியூச்சுவல் ஃபண்டை விட நான் அதிகமான அளவுக்கு ரிட்டர்ன் பார்த்துருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்பார், என்கிட்ட வந்து ஃபண்டு எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு. என்னால் அனலைஸ் பண்ண முடியும். நான் நல்ல கம்பெனிகளாக தேர்வு செய்து வாங்கிட்டு இருக்கேன். அந்த வேலையை நான், நீங்கள் பண்ணுற வேலையை நானே பண்ணுறேன். ஒய் நான் மறுபடியும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நான் போடணும்?
ஒரு சப்ஸ்கிரைபர் கூட அந்த கேள்வி கேட்டிருந்தாரு, மேடம் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு.
தாராளமாக சார், நேரில் வர சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இது வந்து மீடியாவில் வந்து பப்ளிஷ் பண்ண முடியாது. அது வந்து அஸ் பர் செபி ரூல்ஸ் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதோட ஆஃபீஸ்க்கு நேராக வந்தாங்கன்னா நான் டெஃபினட்டாக காட்ட தயாராக இருக்கிறேன்.
இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தம்ப்நெயில்ஸ் வந்து நவரத்னா ஸ்டாக்ஸை வாங்கி போடுங்க, நீங்கள் பணக்காரர் ஆயிடலாம் அப்படிலாம் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த நவரத்னா ஸ்டாக்ஸ்னால் என்னம்மா?
கவர்மெண்ட் பப்ளிசிட்டி அண்டர்டேக்கிங் கம்பெனியில் வந்து 2 கேட்டகரி வச்சுருக்காங்க. நவரத்னா ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மினி நவரத்னா, மகா நவரத்னா அப்படின்னு ஒரு கேட்டகரைசேஷன் பண்ணுறாங்க. அதாவது ஒரு கம்பெனி வந்து குறைஞ்சபட்சம் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து ஒரு 5000 கோடிக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு டேர்ன் ஓவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15,000 கோடிக்கு மேலே இப்போ கண்டினியூஸாக ஒரு 3 இயர்ஸ் இருக்கக்கூடிய கம்பெனி அந்த மாதிரி ஒரு க்ரைட்டீரியாவுக்கு அடையும் போது அவங்க வந்து அந்த நவரத்னா ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. 1000 கோடிக்கு மேலே அவங்க கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாமலே அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி கேட்டகரிக்கு இன்னும் சில நிறைய கேட்டகரைசேஷன்லாம் வச்சு அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி கொடுப்பாங்க. நவரத்ன ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்க. இப்போ IREDA இப்போ தான் புதுசாக IPOவில் வந்தாங்க. அவங்க இந்த க்ரைட்டீரியாலாம் ஃபுல்ஃபில் பண்ணோன்னே அவங்கள அந்த நவரத்னா ஸ்டேட்டஸ்க்குள்ளே உள்ளே கொண்டு வராங்க. இந்த மாதிரி பப்ளிசிட்டி கம்பெனிகள் நவரத்னா ஸ்டேட்டஸ்க்குள்ளே வரும்போது அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கம்பெனிகளை வந்து நம்ம தேர்வு செய்து வாங்கும்போது நிச்சயமாக நமக்கு அந்த கம்பெனிகள் எல்லாமே ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கும் போது நல்ல தாராளமாக ஏறும். இதில் நிறைய கம்பெனிஸ் வந்து பார்க்கலாம். RVNL, rights, இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக Ircon International, Hindustan Aeronautics, Cochin Shipyard, so இந்த மாதிரி கோல் இண்டியா, இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட மோனோபோலி மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் நீங்கள் வந்து நவரத்ன ஸ்டேட்டஸில் உள்ள கம்பெனிகள் வாங்கும்போது பெரும்பாலும் பிரச்சனைகள் இல்லாமல் எஃப்டியில் எப்படி பணம் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து க்ரோத்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல கம்பெனிகளாக அமையும்.
இப்போ நிறைய பேர்த்திட்ட பேசும்பொழுது கோல் இண்டியா ஸ்டாக்ஸுக்கு ரொம்ப வேல்யூவேஷனோடு அவங்க பேசுகிறாங்க.
கோல் இண்டியா மாதிரி வேற என்ன முக்கியமான ஸ்டாக்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் இருக்குமா?
ஏன்னா கோல் இந்தியாவுடைய கோல் ப்ரொடக்ஷன் வரும்போது அவங்க மேஜர் போர்ஷனை நம்ம இந்தியாவில் வந்து ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு காம்படிட்டர்ஸே கிடையாது. அதனால அது வந்து மோனோபோலி கம்பெனி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த கொச்சின் ஷிப்யார்டாக இருக்கட்டும் அல்லது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், இவங்களுக்கெல்லாம் காம்படிட்டர்ஸே இருக்க மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் அந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்வாங்க. இவங்க மட்டும்தான் அதை வந்து பெரும்பாலும் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிகள் வந்து தேர்வு செய்யும் போது பார்த்தீங்கன்னா காம்படிட்டர்ஸே இல்லை,
இந்தியாவில் அவங்களுக்கான தேவையும் அதிகமாக இருக்குது.
அதிகம், தேவையும் அதிகம், வெளிநாட்டுக்கும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அதோடைய வளர்ச்சி வந்து நல்லா கடகடன்னு உங்களுக்கு வேகமாக ஏற ஆரம்பிக்கும். ஸோ மோனோபோலி ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற வரிசையில் நம்ம அடுத்தடுத்து பேசலாம். அந்த மாதிரி கம்பெனிகள் ப்ரைவேட்லேயும் இருக்காங்க, பப்ளிக்லேயும் இருக்காங்க. அந்த மாதிரி கம்பெனிகள்னால் அவங்களுக்கு யாருமே போட்டியாளர்களே இல்லை. அப்போ தாராளமாக அந்த கம்பெனியில் நம்ம 5 வருஷம் 10 வருஷத்துக்கு என்ன பண்ணலாம், வாங்கி வச்சோம்னா நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து நம்ம பார்க்கலாம்.
Thank you ma'am.
Thank you. நன்றி.
இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.